மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நிறைய பேர் நிறைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் யோகாவில் பண்ணுற டைம் வந்து investment. No holiday for yoga. Yoga பண்ணுறதுக்கு ஹாலிடே கிடையாது. yoga பண்ணுறது இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் டைம். இதை வந்து நான் சொல்லலை, நம்ம சித்தர்கள் ஞானிகள் எல்லாரும் தவம் பண்ணி கொடுத்த ஒரு அரிய கலை. இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற ஆசனம் அர்த்த உஷ்ட்ராசனம். இது வந்து கேமல் போஸ்டர், ஒட்டக ஆசனம்னு சொல்லுவாங்க. அர்த்தம் என்றால் பாதி. இது வந்து பிகினர்ஸ் எல்லாருமே பாதி நிலையில் இந்த ஆசனத்தை செய்யலாம். இப்போ தளர்வான நிலையில் நீங்கள் அமர்ந்திருக்கீங்க. உங்கள் கால்கள் ரெண்டுத்தையும் நல்லா அகட்டி வச்சு, உங்கள் கைகளை நல்லா பின்னாடி வச்சு, இது வந்து அமர்ந்த நிலையில் தளர்வாக எப்படி உட்காந்துக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இதுக்கு பேர் வந்து ஷீதில தண்டாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துருக்கிறம்போது உங்கள் மனசு அமைதியாக இருக்கும். உங்கள் உடம்பு ரொம்ப நல்லா லேசாக இருக்கும். மெது மெதுவாக உங்கள் ரெண்டு கால்களையும் ஒன்றா கொண்டு வாங்க. உங்கள் கையை வந்து பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் முதுகு வந்து நேராக இருக்கணும். தண்டம் என்றால் குச்சி. இப்போது இறுதி நிலையில் பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங் போஸ்டர். இந்த ஸ்டார்டிங் போஸ்டரில் வந்து உங்கள் முதுகு தண்டு வந்து நல்ல ஸ்டிக் மாதிரி இருக்குது. தண்டம்னா குச்சி, குச்சி மாதிரி நல்லா நேராக இருக்குது. இப்போ மெதுவாக உங்களுடைய காலை மடித்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு காலாக மடித்து வச்சுக்கோங்க. வஜ்ராசனத்துக்கு வரோம். சின்முத்திரையில் உட்காந்துக்கிறோம். இந்த வஜ்ராசனம் வந்து ஒரு நல்ல ஆசனம். இந்த ஆசனத்தில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடிய ஒரே ஆசனம் இந்த ஆசனம் மட்டும்தான். இது வஜ்ரம் போல் நம்ம உடம்பை வச்சுக்கிறதுக்கு ஏதுவான ஆசனம். மெதுவாக உங்கள் கையை நல்லா ரிலாக்ஸ் பண்ணி முட்டி நீல் டவுன் போஸ்டருக்கு வாங்க. முட்டி போட்டு நில்லுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. மெதுவாக வந்து உங்கள் கையை வந்து ஸ்லைட் பண்ணிவிட்டு கொண்டு வாங்க. உங்கள் விரல்கள் முன்னோக்கி இருக்கணும். உங்களுடைய எல்போஸ் வந்து பின்னோக்கி இருக்கணும். நல்லா மார்பை வந்து நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு மெதுவாக பின்னாடி வளைங்க.
உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வளையுங்க. இதில் பிகினர்ஸ் எல்லோரும் இப்படி வளைய முடியல அப்படின்னா செவுத்து பக்கம் நீங்கள் கையை வச்சு கூட வளைஞ்சிக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இறுதி நிலையில் மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்து வெளியில் விடணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா கண்கள் திறந்து தான் இருக்கணும். கழுத்தை வந்து நிறைய பேர் கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவோம். இதில் வந்து கழுத்தை வந்து கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. நல்லா தளர்வான நிலையில் நிற்கணும். நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு ஒரு 30 செகண்ட் வந்து இந்த மாதிரி நிற்கணும். இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை விட நம்மளுடைய உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ப்ளூரா அப்படின்ற ஒரு லேயர் இருக்கும். நம்மளுடைய ப்ரெஷர் வந்து ஒரு 5 பாயிண்ட்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடும்போது நம்ம நுரையீரல் மண்டலத்தை நல்லா வந்து செம்மப்படுத்தக்கூடிய ஆசனங்களில் இது ஒரு ஆசனம். இது வந்து நம்ம பாதி நிலையில் தான் செஞ்சுருக்கோம். முழு நிலைன்னா நம்ம கைகளை ரெண்டு சைடில் வந்து நம்மளுடைய முட்டியை பிடிக்கணும். இது வந்து இறுதி நிலையில் இது வந்து உஷ்ட்ராசனம்னு சொல்லுவாங்க. இது ஒட்டகம் போல் இறுதி நிலையில் நிற்கக்கூடிய ஆசனம். மெதுவாக உங்களுடைய கையை இடுப்பு பகுதியில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் திரும்பி காமிச்சிக்கோங்க, ஏன்னா அவங்க எல்லோரும் எப்படி பார்க்குறாங்கன்றதை பார்த்துக்கலாம். இப்போது எப்படி சைடில் கையை கொண்டு போயிட்டு நம்ம விரல்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு பின்னாடி வளைஞ்சி இருக்கணும். இடுப்பு பகுதியிலேருந்து தான் வளையணும். நிறைய பேர் கழுத்து பகுதியிலேருந்து வளைவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இடுப்பு பகுதியிலேருந்து தான் வளையணும். இது யாரெல்லாம் முதுகு தண்டில் ப்ராப்ளம் இருக்குது, கம்ப்ரெஷன் இருக்கோ அவங்களாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஹெரனியா ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் பண்ணக்கூடாது. பிபி இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பண்ணக்கூடாது. எப்பிலெப்டிக் இந்த மாதிரி மூளை சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களும் இந்த ஆசனங்கள் வந்து செய்யக்கூடாது. இப்போது மெதுவாக நேராக வந்துடுங்க. கையை வந்து மெதுவாக ஸ்லைட் பண்ணிக்கோங்க. அப்படியே உட்காந்துக்கோங்க. உங்களுடைய குதியங்காலில் உட்காந்துக்கோங்க. கையை சின் முதிரையில் வச்சுக்கோங்க. இப்போ கையை நல்லா தளர்த்திக்கோங்க. கால்கள் ஒன்று ஒன்றா நல்லா நேராக்கிக்கோங்க. முன்னாடி திரும்பிக்கோங்க. கால்கள் நல்லா அகட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனத்துலேருந்து நம்ம சிதில தண்டாசனத்துக்கு வந்துட்டோம். மூச்சை மெதுவாக உள்ளார இழுத்து வெளியில் விடுங்க. உங்களை நல்லா ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பயிற்சி பண்ணுறதுக்கு பிறகு எப்படி இருந்துச்சுன்றதை நல்லா உணருங்க. உங்களுடைய சுவாசம் வந்து ரொம்ப டீப்பாக இருந்ததை நீங்கள் பயிற்சி பண்ணுற போது உணர்ந்திருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்பகுதி போஸ்டீரியர் சைடு எல்லாமே நல்லா நீட்டி வைக்கப்பட்டுச்சு. பின்பக்க பகுதி எல்லாம் நல்லா கான்ட்ராக்ட் ஆச்சுன்றதை நல்லா உணர்ந்திருப்பீங்க. மெதுவாக கால்களை ஒன்றா கொண்டு வந்து இன்றைக்கி நம்ம அர்த்த உஷ்ட்ராசனத்தை பார்த்தோம். இந்த ஆசனத்தின் இறுதி நிலை பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டகம் மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ இந்த ஆசனம் பண்ணுறதுனால உள்ள பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம நல்லா பார்த்தோம். இந்த ஆசனம் வந்து நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் மார்பு பகுதிக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் உடம்புல உள்ள தச பிராணன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, பிராண அபான சமான உதான வியான நாக கூர்ம கிருகிர தேவதத்தன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பிராண சக்தியை வந்து அதிகமாக்கக்கூடிய ஆசனங்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆசனத்தை நம்ம டெய்லி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம். மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.